பிள்ளையாரே போற்றி ஓம் பட்டியானே போற்றி ஓம் பிணி தீர்ப்பவனே போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி ஓம் புண்ணியனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் பெரிய உடோலனே போற்றி ஓம் பேரருளானே போற்றி ஓம் வேதம் அறுப்போனே போற்றி ஓம் விநாயகனே போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி ஓம் முகத்தோனே போற்றி ஆறுமுகன் சோதரனே போற்றி ஓம் ஆதிமூலமே போற்றி ஓம் ஆனந்த உருவே போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி ஓம் மகாகணபதியே போற்றி ஓம் மகேஸ்வரனே போற்றி ஓம் முக்கூரணி விநாயகனே போற்றி ஓம் முதலில் வணங்கப்படுவோனே போற்றி ஓம் முருக்கோதனே போற்றி ஓம் முழுமுதற் போற்றி ओम् मुकन्मने ओं मुकलमरि ओम् मूर्तोने ओम् मूजुरु वनने ओम्, ओम् वल्लगणपतिे ॐ வரம் தரும் நாயகனே போற்றி ஓம் விக்னேஸ்வரனே போற்றி ஓம் வியாசன் சேவகனே போற்றி ஓம் விடலக்காயேற்பவனே போற்றி ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி ஓம் ஒளிமய உருவே போற்றி ओं औकरुवने ओं करुणगरने पो ओं करणिबवने पो ॐ गणेशने पोी ॐ गणनायने पो ॐ இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை கலைவோனே போற்றி ஓம் ஈசன் மகனே போற்றி ஓம் ஈகை உருவே போற்றி ஓம் உண்மை வடிவே போற்றி ஓம் உலகநாயகனே போற்றி ஓம் ஊரும் களிப்பே போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் எளியவனே போற்றி ஓம் எந்தையே போற்றி ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி ஓம் ஏழை பங்காலனே போற்றி ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐயங்கரனே போற்றி ஓம் உப்பிலாதவனே போற்றி ஓம் துயர்துடைப்பவனே போற்றி ஓம் தெருவலம் காப்பவனே போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி ஓம் நாயகனே போற்றி ஓம் தோனியே போற்றி ஓம் தொன்றலே போற்றி ஓம் நம்பியே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நீரணிந்தவனே போற்றி ஓம் நீர்க்கரை அமர்ந்தவனே போற்றி ஓம் பழத்தை வென்றவனே போற்றி ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி ஓம் பரம்பொருளே போற்றி ஓம் பரிபூரணனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போற்றி ஓம் கண்ணீர் படுபவனே போற்றி ஓம் கலியுகநாதனே போற்றி ஓ கற்பக்கத்தருவே போற்றி ஓம் கந்தனுக்கு தவியவனே போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் உரைகள் தீர்ப்பவனே போற்றி ஓ உணாநிதியே போற்றி ஓம் குற்றம் பொறுப்போனே போற்றி ஓம் கூவிட வருவோயே போற்றி ஓம் கூத்தன் மகனே போற்றி ஓம் கொல்லை கொள்வோனே போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி ஓம் கோணே போற்றி ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி ஓம் சடுதியில் வருபவனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி ஓம் சங்கடகரனே போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி ஓம் சிறிய கண்ணோனே போற்றி ஓம் சித்தம் கவர்ந்தோனே போற்றி ஓம் ஸ்ருதி பொருளே போற்றி ஓம் சுந்தர வடிவே போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞான முதல்வனே போற்றி ஓம் தந்தை உடைந்தவனே போற்றி ஓம் தந்தாற்று எழுதியவனே போற்றி ஓம் தும்பிக்கை உடையாயே போற்றி ஓம் விநாயகனே போற்றி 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 போற்றி